அனைவருக்கும் வணக்கம். endrum anbudan சேனல்ல இருந்து உங்களில் நான்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வெற்றி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. பொருள்: கேள்விச் செல்வமே மற்ற எல்லா செல்வங்களிலும் உயர்வானது. ஆதலால் ஒருவனுக்கு செல்வங்கள் எல்லாவற்றிலும் சிறந்த செல்வம் காதால் கேட்டறியும் செல்வமே ஆகும்.
நம்ம ஸ்கூல்ல புக்கை வச்சு நல்லா மக்கப் பண்ணிருப்போம். மக்கப் பண்ணி நமக்கு மனப்பாடம் ஆகாதது நம்ம பக்கத்துல இருக்கிற நம்மளோட ஃப்ரெண்டு சத்தமா படிக்கிறப்ப நமக்கு ஈஸியா மனப்பாடம் ஆயிடும். அது ஏன்? நம்ம காது கொடுத்து அதை கேட்கறோம், அதை நம்ம உள்வாங்குறோம், அதனால நமக்கு ஈஸியா அது மனப்பாடம் ஆகிடும். இதுதான் நம்மளோட அறிவு. இப்ப நம்ம லைஃப்ல நமக்கு தேவைங்கிறது பணமா, இல்ல பொருளா, இல்ல நம்ம கிட்ட இருக்க நகையா, இல்ல காரா, பணமா, பங்களாவா? இது எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. அத்தியாவசியத்துக்கு தேவைதான், ஆனா ஆடம்பரத்துக்கு தேவையில்லை. இந்த நான் சொன்ன மாதிரி பணம், பொருள், நகை இது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து இன்னொருத்தர் வலுக்கட்டாயமா எடுத்துக்க முடியும். ஆனா நம்மளோட நம்ம கத்துக்கிட்ட அறிவு மட்டும் நம்ம கிட்ட இருந்து யாராலையும் எடுக்க முடியாது, திருடவும் முடியாது. இல்ல கோடி கோடியா பணம் இருக்கலாம், ஆனா அறிவு இல்லைன்னா இது நீடிக்காது. நம்ம கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா அறிவு இருந்தா இதை ஈஸியா சம்பாதிச்சிடலாம். இதுதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல சொல்ல வராரு. அறிவை சம்பாதிங்க, எல்லா செல்வமும் தேடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.